போட்டு போட்டு தனித்தனி.
என் பெயர் இந்திரன். இந்த அறுபத்தி ரெண்டாவது மாமன்றம் தாம்பரம் மாநகராட்சி அறுபத்தி ரெண்டாவது வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர். அதோடு மட்டுமில்லாமல் இந்த ஐந்தாவது மண்டல குழு தலைவர். நான் இப்போ தமிழகத்தில் நேற்றைய தினம் மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் தொலைக்காட்சியிலே கொடுத்த அந்த அறிவிப்பை கேட்டேன். நானும் கூட பார்த்தேன். அதில் வந்து அவர் சொல்றாரு, இந்த காயத்ரி நகரில் ஒரு வீட்டில் மட்டும் சுமார் முன்னூற்றி அறுபது ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லியிருக்காரு. அதை நான் கூட பார்த்தேன். அது உண்மையில் எனக்கு தெரிஞ்ச உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே வந்து பெந்தகோஸ் திருச்சபைன்னு ஒன்று இங்கே இருக்கு பக்கத்து, அதான் அந்த இடத்துல. அது வந்து இங்கே மட்டும் இல்லை, த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற மற்ற எல்லா மாநிலத்தில் இருக்கிறவங்களும் இங்கே வந்து தங்கி இங்கே அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இங்கேயே தங்கிடுவாங்க. கன்னியாஸ்திரிகள் மாதிரி இங்கே தங்கிடுவாங்க. அவங்களுக்கு வந்து முழுசாக ஓட்டு உரிமை உண்டு. அதாவது வந்து வெளி மாநில வெளி மாநில மாவட்டத்தில் மாவட்டத்தில் மாநிலங்களில் இருக்கும்போது அங்கே ஓட்டுரிமையை இங்கே மாற்றி இங்கே அவங்க ஓட்டுரிமையை ஆதாரப்பூர்வமாக சட்டப்பூர்வமாக அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்கு, ஆதார் அட்டை இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, இவ்வளவும் இருந்து இவங்க இங்கே ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஓட்டை தான் இங்கே வந்து பெந்தகோஸ் சர்ச்சு உள்ள இருந்துகிட்டு இருக்கு. சுமார் வந்து அவங்க வந்து என்ன கேட்டீங்கன்னா நூத்தி பதினஞ்சாவது பாகத்தில் ஐம்பத்தி நாலு பேரும் ஐம்பத்தி நாலு பேரும் நூத்தி பதினேழு பாகத்தில் நாற்பத்தி ஒரு பேரும் மொத்தம் தொண்ணூத்தி அஞ்சு பேர் தான் இன்னைக்கு வந்து இங்க அடையாள அந்த இது கொடுத்துருக்காங்க. ஃபார்ம் படிவம் கொடுத்து அவங்கள வந்து இது வாக்காளர் படிவத்தில் சேர்த்திருக்காங்க. மற்றபடி இவர் சொல்ற மாதிரி முன்னூத்தி ஐம்பதுங்க முன்னூத்தி அறுபது பேருங்கிறது இப்போ கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நூத்தி நாற்பது பேர் வந்து ஷிப்டடு, அதாவது இங்கிருந்து வெளியூருக்கு போயிட்டாங்க. அவங்க போயிட்டவங்கள ஷிப்டட்னு போட்டிருக்காங்க அந்த அதிகாரிங்க. அதோட நிக்குது. ஆனா புதுசா வந்திருக்கவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட இருநூறு பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு புதுசா சேர்க்கணும், அவங்களுக்கும் வாக்குரிமை உண்டு, எல்லாம் ஆதார் அட்டை இருக்கு, அதாவது ரேஷன் கார்டு இருக்கு, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் கார்டு எல்லாமே அவங்ககிட்ட இருக்கு. இதுதான் வந்து உண்மை, எனக்கு தெரிஞ்ச உண்மை இதுதான். ஆனா இவங்க வந்து இப்போ இல்ல, கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா இந்த திருச்சபை இந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்கு. நாற்பது வருஷமா இவங்க வந்து வாக்குரிமையை வந்து சட்டப்படியா அவங்க வாக்குரிமையை செலுத்திட்டு இருக்காங்க.
அவங்க சர்ச்சில் தங்கி இருக்காங்கன்னு சொல்றீங்க, ஆனா அவங்களோட முகவரி வீட்டுல தங்கி இருக்கிறதா வீட்டு முகவரி மாதிரி இருக்கு.
அதாவது வீட்டு முக அது வந்து அந்த சுத்தி வட்டாரத்தில் இருக்கவங்க நூத்தி பதினேழாவது பாகத்துல வந்து அந்த சர்ச்சை சுத்தி இருக்கீங்களா, ரோஜா தோட்டம் இந்த பக்கத்துல இருக்கிற தெருக்கள் அவங்க வாடகை எடுத்து சொந்த வீடு வாடகை இது மாதிரி அதுவும் தங்கியிருக்காங்க.
ரோஜா தோட்டம் மூணாவது தெரு.
அது சில பேர் இருக்காங்க, அதுவும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் அந்த இது சொல்றது. சர்ச்சில் மட்டுமே ஒரு தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்காங்க. மீதி வெளியில இருக்கவங்க நிறைய பேர் அவங்க வீடு வாடகைக்கு எடுத்திருக்கவங்க, சர்ச்சில் வந்து குடியிருக்கவங்க.
இல்ல, அவரோட குற்றச்சாட்டு என்னன்னா, காயத்ரி நகர் மூன்றாவது தெரு கதவு எண் ஒன்று, அதுலதான் முன்னூத்தி அறுபது ஓட்டு அப்படின்றாரு.
ம்
அது அப்ப தனி வீடு தானே அது.
கதவு எண் அது அப்ப வீடு இருக்கா பாருங்க, அதுல யாரா இருக்கான்னு பாருங்க, நீங்களே செக் பண்ணி பாருங்க. கிடையாது, அப்படி கிடையாது.
நாங்க செக் பண்ணும்போது எப்படி தெரியுதுன்னா, அது சர்ச்சு வந்து அந்த இடத்த வாங்கி வீடையும் அவங்க பக்கத்துல அவங்க காம்பவுண்டுக்குள்ள கொண்டு வந்த மாதிரி தெரியுது.
அதாங்க, அது ஒண்ணுன்றது சர்ச்சு தான். சர்ச்சு தான் அவருடைய இடத்தை தான் சொல்றாங்க அவங்க.
பட் சர்ச்சோட அட்ரஸ் பார்க்கும்போது வேற அட்ரஸ் இருக்கு, பீர்க்கங்கரணை அப்படி.
அது ஒரு வேளை முன்னூத்தி பதினஞ்சு அப்போ ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி நம்பர் ஒன்ல அது இருந்திருக்கும். அப்போ வந்து அந்த சர்ச் தான் நம்பர் ஒன்ல இருந்தது. அப்போ வீடு கிடையாது. நான் சொல்றது நாற்பது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வீடு கிடையாது. அப்போ அந்த விலாசத்துல அவங்க சொல்லியிருக்கலாம். அது இப்போ ஆக மொத்தத்தில் உண்மை என்ன கேட்டா, சர்ச்சு உள்ள இருக்கிற இடம் தான் அது. சர்ச்சு உள்ள இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ஓட்டு. கிட்டத்தட்ட அவர் சொல்ற ஓட்டு நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஓட்டு இப்போ வாக்காளர் படியும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு முறையும் வந்து இந்த வாக்காளர்கள் வாக்கு போடும் வரும்போது அதிமுக வந்து அவங்க ஓட்டு போட விடாம தடுக்கிறது தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு தேர்தலில் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இப்படி டிஸ்டர்ப் பண்ணி இப்படி பண்ணாக்க அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே அவங்க கன்னியாஸ்திரிகள், அதாவது வெண்மை வெள்ளை உடை அணிந்து பெரும்பாலும் பெண்கள் தான் அதில் இருக்காங்க. ஆண்களை விட பெண்கள் அதிகமாக இருக்காங்க. அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வாக்கு போட வரும்போது இங்கே அதிமுககாரங்க அவங்கள தடுத்து நிறுத்தி ஏதாவது ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாக்கும் போது அவங்க வந்து பயந்துக்கிட்டு ஓட்டு போடாமல் நின்றுடுவாங்க. சர்ச்சை அது சில பேர் காவல்துறை உதவியோட ஓட்டு போடுவாங்க. அதனால தான் சிலது இந்த பூத்தில் என்ன கேட்டீங்கன்னா அந்த பர்சன்டேஜ் வாக்களிக்கிறவுடைய பர்சன்டேஜ் கம்மியாகுது. தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமா ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு தேர்தலில் கம்மியாகிறதுக்கு காரணம் அதிமுககாரங்க அவங்க ஓட்டு போடாமல் தடுக்கிறாங்க. அந்த ஒரு நிலவரம் நடக்குது. உண்மை நிலவரம் இதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே.